France நாட்டில் யோன் என்ற டிபார்ட்மெண்ட்ல தொனேர் என்ற ஊரில் அமைந்திருக்கிற தேவாலயத்தின் பெயர் சான் பியர் து தொனேர். பிரெஞ்சு மொழியில் இதை சான் பியர் து தொனேர் என்று அழைக்கப்படுகிறது. ஆங்கிலத்தில் சென்ட் பியர் என்று கூட இதை சொல்லலாம். தொனேர் என்ற ஊரில் இது அமைஞ்சிருக்கிறதால தொனருடைய மிகப்பெரிய தேவாலயம் என்று இதை பார்க்கப்படுது. இந்த தேவாலயம் கத்தோலிக்க மதத்தை சார்ந்தவர்களுக்கு உரிய தேவாலயமாக உள்ளது. இது பதினாறாம் நூற்றாண்டுல கட்டப்பட்டிருக்கிறது. ஒரு சிறிய அழகான ஊரில் மலையில அமைந்திருக்கிற இந்த தேவாலயத்தை பார்க்கும்போது அழகாக இருந்தது. வரலாறு கொண்ட ஒரு தேவாலயமாகவும் இது இருக்கிறது. மலை கோயில் என்று இதற்கு நான் பெயர் வைத்தேன். ஆரம்ப காலத்திலிருந்தே இறைவனை வழிபட தொடங்கிய மனிதர்கள் எல்லாருமே மலையில் கோயில்களை அமைப்பதை முக்கியமாக கொண்டிருந்தார்கள். எங்களுடைய நாடுகளிலும் சரி இதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. மலையில் சென்று வழிபட்டால் உடலுக்கு ஆரோக்கியம் கிட்டும் என்பதற்காக மட்டுமே இந்த வழிபாட்டு முறை வந்திருக்க வேண்டும் என்பது என்னுடைய எண்ணப்பாடு. கிரீஸ் நாட்டுக்கு நான் சென்றிருந்த போதும் அங்கிருந்த அக்ரோபோலி கூட மலையில தான் அமைக்கப்பட்டிருந்ததை பார்த்தேன். இப்படியாக மலைக்கோயில்கள் நிறைய உலகம் முழுவதும் பரந்து கிடக்கிறதை கண்ணூடாக பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அடித்தளத்திலிருந்து பார்க்கும் பொழுது மிக பெரிய பிரமாண்டமான ஒரு தேவாலயமாக இது தென்பட்டது. ஆனால் உள்நுழைந்தால் அளவான ஒரு தேவாலயமாக இருந்தது. தேவாலயத்தை சுத்தி பார்த்துவிட்டு வெளி வளாகத்தில் வந்து அந்த ஊர்மனையை சுத்தி பார்க்கும் போது அவ்வளவு அழகாக இருந்தது. ஓட்டு வீடுகளை கொண்ட பழமையான ஊர் மனதை கவர்ந்திழுக்கும் ஒரு அழகான காட்சியாக இருந்தது. இந்த தேவாலயத்தை ஒன்பதாம் நூற்றாண்டிலேயே கட்ட தொடங்கி இருக்கிறார்கள். நிறைய மாற்றங்கள் செய்யப்பட்டு ஒவ்வொரு வடிவங்கள் மாற்றப்பட்டு இதை கட்டி முடித்திருக்கிறார்கள். இந்த தேவாலயத்துக்கு உள்ளே இருக்கிற பல விடயங்கள் மிக பழமை வாய்ந்த விடயங்களாக இருக்கிறது. எடுத்துக்காட்டுக்காக லுபுஃபே என்று அழைக்கப்படுற ஒரு விடயம் ஆயிரத்தி அறுநூற்றி பதினாறாம் ஆண்டு கட்டப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் பாரிஸ்ல நோத்ரதாம் சர்ச் என்று அமைக்கப்பட்டிருக்கிற தேவாலயத்துல சிறப்பான விடயமாக பார்க்கப்படுவது அந்த கண்ணாடி வேலைகள், கண்ணாடியில் வரையப்பட்ட படங்கள். அதே போல இங்கும் மிக வித்தியாசமான வர்ணங்களை வண்ணங்களை கொண்ட கண்ணாடி வரைபடங்கள் இருந்ததை பார்க்கக்கூடியதாக இருந்தது. மிக அழகாக இருந்தது. இந்த வரைபடங்கள் எல்லாம் பதினாறாம் நூற்றாண்டை கொண்டதாக சொல்லப்படுகிறது. பின்பு ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு இதை மீளுருவாக்கம் செய்திருப்பதாகவும் கூறுகிறார்கள். அன்னை மரியா இயேசு கிறிஸ்துவை கையில் வைத்திருக்கும் ஒரு உருவச்சிலையை பார்த்தேன். தத்ரூபமாக மிக அழகாக அமைக்கப்பட்டிருந்தது அந்த உருவச்சிலை. பல நிமிடங்கள் அந்த உருவச்சிலைக்கு முன்னால் அமர்ந்து அந்த சிலையை பார்த்து நான் வணங்கவில்லை, ரசித்து கொண்டிருந்தேன். அதை ரசிக்கும் பொழுதே வணங்கவும் என் மனம் ஈர்க்கப்பட்டதை உணர்ந்தேன். சில கோயில்களுக்கு செல்லும் பொழுது எங்களை அறியாமலே பக்தி எங்களை தொற்றிக்கொள்ளும். அப்படி இந்த தேவாலயத்துக்குள் நான் சென்ற போதும் உணர்ந்து கொண்டேன்.
தேவாலயத்துக்கு உள் சென்றால் கீழ்த்தளம் ஒன்றும் உள்ளது. அதாவது அடித்தளத்துக்கு கீழே உள்ள ஒரு தளமும் அங்கே அமைக்கப்பட்டிருக்கிறது. இதுவும் பல நூற்றாண்டுகளுக்கு முதல் கட்டப்பட்ட தளமாக சொல்லப்படுகிறது. இப்படி பல விடயங்கள் பல நூற்றாண்டுக்கு முதலே கட்டப்பட்டிருப்பதை உணர்த்தி கொண்டிருக்கிறது. அதை குறிப்பிட்டும் காட்டியிருக்கிறார்கள். எடுத்துக்காட்டுக்கு கம்பியாலான கதவு வேலைப்பாடு கூட பதினாறாம் நூற்றாண்டிலோ பதினான்காம் நூற்றாண்டிலோ கட்டப்பட்டதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இப்படியாக பல விடயங்கள் இங்கு பழமை வாய்ந்ததாக இருக்கின்றது. அதே போல உள்ளுக்குள் நுழையும் போதும் மனதுக்கு ஒரு அமைதியை தரும் ஒரு தேவாலயமாக இருக்கிறது. நிலத்திலிருந்து மலை உச்சியில் அந்த தேவாலயத்தை பார்க்கும் பொழுதே கட்டாயம் அந்த தேவாலயத்துக்குள் சென்று பார்க்க வேண்டும் என்ற ஆர்வத்தை தூண்டுது. மெல்ல மெல்ல படியால் ஏறி மேலே மேலே சென்று கொண்டிருக்கும் பொழுது சுற்று வட்டாரத்தில் இருக்கும் இயற்கை காட்சிகள் ரம்மியமாக இருக்கின்றது. மனதுக்கு இன்னும் இன்னும் அமைதியை கொடுத்து கொண்டு இருக்கிறது. அங்கு வீசிய காற்று, அந்த ஊர் அழகு, இயற்கையின் எழில், தொலைதூரத்தில் தெரிந்த மலைகள், வயல்கள் என்று பார்க்கும் காட்சி மிக அழகாக இருந்தது. மேலே சென்று தேவாலயத்தின் வாயிலுக்கு சென்ற போது அங்கிருந்து பார்த்த அந்த ஊரின் காட்சி இன்னும் இன்னும் பிரமாண்டத்தை கொடுத்திருந்தது. இன்னும் இன்னும் சிறப்பாகவே இருந்தது. பார்வைக்கு அற்புதமாக இருந்தது. பல மணி நேரம் அந்த ஊர் காட்சியை மட்டுமே பார்த்து விடலாம் போல மனம் ஏங்கிக் கொண்டிருந்தது. அதன் பின் தேவாலயத்திற்குள் சென்றால் அங்கு அமைதியான உருவத்தோடு இருந்த மரியம்மா, குழந்தை பாலன், இப்படியாக மனதுக்கு அமைதியை தரும் ஒரு தேவாலயமாகவே இது இருந்தது. நீங்களும் தொனர் என்ற ஊருக்கு செல்வீர்களே ஆனால் கட்டாயம் இந்த தேவாலயத்துக்கு சென்று பாருங்கள். தொனர் என்ற ஊர்ல முக்கியமாக பார்க்க வேண்டிய இடத்தில் இந்த தேவாலயமும் ஒன்றாக இருக்கிறது. அதன் பின் ஒரு பழமையான ஆடைகள் துவைக்க பயன்படுத்திய ஒரு மிகப்பெரிய கிணறு அல்லது கேணி என்று சொல்லலாம், அது ஒன்று அங்கு இருக்கிறது. அதன் பின் ஒரு சிறிய நீர்வீழ்ச்சியும் இருக்கிறது. இந்த மூன்றும் முக்கியமாக அங்கே பார்க்க வேண்டிய விடயமாக இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் ஊர்மனையில் கூட நான்கு ஐந்து தேவாலயங்கள் இருக்கிறது. அது சிறிய தேவாலயங்கள், அது கோயில் என்று கூட கூறலாம். இதை கத்தேட்ரால் என்று சொல்லப்படுகிறது. இது மிகப்பெரிய ஒரு கத்தேட்ரால் தான் இது, கத்தோலிக்க கத்தேட்ரால். என்ன நேயர்களே, இந்த கத்தேட்ரால் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். இன்னொரு காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Priya Lavane. நன்றி, வணக்கம்.